Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் என்னோடய டெரஸ் கார்டனில் கொஞ்சம் செடி வச்சுருக்கேன், அதை பார்க்கலாம் வாங்க. அது இடையில ஒரு 4 நாள் எனக்கு தண்ணி ஊற்ற முடியாமல் ஆயிடுச்சு, அதனால செடியெல்லாம் போயிடுச்சு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப பூச்சி தொந்தரவு பாருங்கள், ரொம்ப பூச்சி அரிக்குது. நானும் வேப்பிலையெல்லாம் அரைச்சி ஸ்ப்ரே பண்ணி பார்க்குறேன், ஆனால் ஒன்றும் சரியாகலை. செடிகளுமே கொஞ்சம் கெட ஆரம்பிச்சிட்டு, ஆனாலும் நம்ம தண்ணி ஊற்றுறோம் பாருங்கள், அது கொஞ்சம் கொஞ்சம் காய் தரதான் செய்யுது. நம்ம வீட்டுக்கு தேவையான காயெல்லாம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிறது மாதிரி இருக்குது. நான் எல்லாம் கத்திரிக்காய், வழுதுனங்காய், மிளகாய் இதெல்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வெண்டைக்காய் கூட ரொம்ப நாளாக என்கிட்ட நிற்கி. என்னோடய சேனலில் நிறைய வெண்டைக்காய் வச்சே ரெசிபி போட்டிருப்பேன். எல்லாமே இந்த வெண்டையில் உள்ளதான். என்னை விட ஹைட்டாக, ரொம்ப ஹைட்டாக அது உயர்ந்து போயாச்சு, பட் காய்க்குது. ஆனால் வந்து பிஞ்சும் பூவுமா இருந்தப்போ தான் என்னால் தண்ணி ஊற்ற முடியாமல் அது கொண்டை காஞ்சி திரும்பியும் அது தழுத்து வருது பாருங்கள். நம்ம என்ன தான் பண்ணினாலும் அது நமக்கு கொஞ்சம் பலன் தந்துட்டு தான் இருக்குது. நான் வந்து இதுக்கு பெருசாக ஒன்றும் செலவு பண்ணுறதே கிடையாது. சும்மா வீட்டில் அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, வீட்டில் உள்ள வேஸ்ட்டு தண்ணி, டீ தண்ணி, டீ தூள் இதெல்லாம் தான் போடுறேன் பார்த்துக்கோங்க. வேறு எந்த கெமிக்கல்ஸும் இதுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் போதுமான அளவு வந்து வழுதுனை, கத்தரி, பச்சை மிளகா கூட நான் வந்து இப்போ வாங்குறதே இல்லை பார்த்துக்கோங்க. அங்கங்கே ஒவ்வொரு செடி நிற்கிது, அதுலேருந்தே எடுத்துக்கிடுறது தான். தேவைக்கு 4 5 அந்த மாதிரி தனத்துக்கும் பறிச்சுட்டு வருவேன். 2 அவரை செடி நிற்கிது, நேற்றுக்குமே அவரைக்காய் பறித்து எங்களுக்கு 2 பேருக்கு போதுமான அளவு பொரியலுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கிது. வெண்டைக்காய் பெரிய சைஸு வெண்டை செடி பார்த்திங்களா, அதில் ஒரு 4 காய் கிடச்சாலே எங்களுக்கு ஒரு பொரியலுக்கு இல்லை ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு போதும் பார்த்துக்கோங்க. நம்மளும் சும்மா இருக்கிற டைமுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி நட்டோன்னா நல்லாயிருக்கும். புதினா பாருங்கள், வாங்கின புதினாவே கட்டிங்ஸ் வச்சது. அது இப்போ நான் ஒரு சண்டே வந்து பிரியாணிக்கு எடுத்து போக அது இப்போ தழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நமக்கு சின்ன சின்னதாக என்ன வைக்க முடியுமோ அதை வச்சோன்னா பாருங்கள், இது வந்து டபுளாக காய்ச்சிருக்கு. வாழைப்பழம் எல்லாம் டபுளாக இருக்கும் பார்த்திங்களா, அதே மாதிரி வழுதுனங்காயும் டபுளாக காய்ச்சிருக்கு. பச்சை மிளகா பாருங்கள், அங்கங்கேயே நான் நட்டிருக்கிறது எல்லாமே காய்ச்சிருக்கு. இது வந்து புதிய செடிகள், இப்போ தான் பூவு பிஞ்சு அந்த மாதிரி நிற்கிது. அதுக்கு பேகு பார்த்திங்களா, நான் க்ரோ பேக்கெல்லாம் வாங்குறதில்ல, சும்மா அரிசி பேக்கை கட் பண்ணி க்ரோ பேக் மாதிரி தைச்சிருக்கேன். எது என்கிட்ட இருக்குதோ அந்த சாக்கு பையை தான் வச்சு மண் போட்டு வச்சுருக்கு. பெருசாக எதுவும் ஸ்பெண்ட் பண்ணி செய்கிறதில்ல. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் இந்த மாடியில் இந்த செடிகளை நட்டிருக்கேன்.
அது மட்டும் இல்லைங்க, எனக்கு இந்த மாடியில் வேறு இடம் இல்லை. கீழே இடம் இல்லைன்னா மாடியிலையுமே இடம் இல்லை. மாடியில் ஒரு சைடு ஃபுல்லாகவே சப்போட்டா மரத்தோட கம்பு கொம்பு எல்லாம் வந்து நிறைய இடத்த அடைச்சிட்டு கிடக்கு. அதை வெட்டி தள்ளுறதுக்கும் மனசு வரமாட்டேங்குது. பாருங்கள், அந்த சைடு அவ்வளோவுமே சப்போட்டா நரைச்சிட்டு நிற்கி. அது பக்கத்துலேயே ஒரு கஸ்டர்ட் ஆப்பிள் இருக்குது. அதோட கொப்புகளை எல்லாம் வந்து கிடக்கு. இந்த பாருங்கள், இது கஸ்டர்ட் ஆப்பிளோட கொப்பு அந்த செடி பக்கத்துலேயே இருக்குது. தண்ணி தொட்டியே மறைக்க, டேங்கையே மறைக்குது. அந்த அளவுக்கு அது வந்தாச்சு. இன்னொரு சைடில் பலா மரம் நிற்கிது. அதோட கொப்பு இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் நிறைஞ்சிட்டு அந்த பக்கம் போகவே முடியாது. இன்னொரு சைடில் மாமரம் நிற்கிது. அந்த மாமரத்துக்கு கொப்பை கேட்கவே வேண்டாங்க. பாதி டெரஸை அடைச்சிட்டு கிடக்குது. ஆனால் ஒன்று என்ன, காய்ச்சிச்சுன்னா அந்த காய் பறிக்கிறது ஈஸி. டெரஸில் போயிட்டு நம்ம ஈஸியாக பறிச்சுட்டு வந்துடலாம். ஒரே ஒரு சைடு தான் எனக்கு செடி வைக்கிற மாதிரி நல்லதாக இருக்குது பாருங்கள். இருக்கிற இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.